அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து நம்மளை தொடர்பு கொண்டாங்க. மளிகை கடை வச்சுருக்கோங்க, காய்கறி கடை, பழக்கடை வச்சுருக்கேன், ஒரு வியாபாரமும் இல்லை, ரொம்ப நஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கான்டாக்ட் பண்ண jathagam. jathagam வந்துட்டு இருக்குது. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னம். இதுதான் வந்து jathagam. இந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி ஆறாம் வீட்டில் அவருக்கு பிடிக்காத சுக்கிரனோட வீட்டில் இருக்கார். லக்னத்தில் செவ்வாய் பார்வை இருக்குது அப்படின்னா கூட சனி பார்த்த செவ்வாய் அப்படின்னாலும் குருவும் பார்க்குறாரு. இந்த அமைப்புகளில் வந்து நம்ம பழக்கடை, காய்கறி கடை, பூக்கடை, அரிசி கடை, இந்த மாதிரி அன்றாடம் வியாபாரம் செய்யக்கூடிய பொருட்கள். மறுபடியும் இந்த அரிசிங்கச்சில் அதுவும் சந்திரனில் வரும். இந்த சந்திரன் வந்து அன்றாடம் அழுகும் பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா சந்திரனோட இதில் தான் வரும். பூவு, பழம், காய்கறி, கூல்ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி அமைப்புகள். சந்திரனோட இன்னொரு சில காரகங்கள் நூல், அரிசி மண்டி, அது கூட சந்திரனோட காரகத்துவங்கள் தான். டிபார்ட்மெண்டல் ஸ்டோருன்னு சொல்லக்கூடிய மளிகை கடைக்கு வந்து செவ்வாய் சுபத்துவமாக இருக்கணும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் கேதுவோட இணைவுல சனி செவ்வாய் தொடர்பில் இருக்கிற மாதிரி தோன்றுனா கூட குருவுடைய சந்திரன் இருபத்தஞ்சு டிகிரி, குரு வந்து ஐந்து டிகிரியில் இருக்கிறார். சந்திரன் இருபத்தஞ்சு டிகிரி, குரு அஞ்சு டிகிரியில் இருக்காரு. குருவால் அடுத்தடுத்த வீடுகளில் இருக்கிறது போல தோன்றினாலும் பத்து டிகிரி குருவோட இணைவுல சந்திரன் இருக்கிறது வந்து ஓரளவு நல்ல பலன்கள் தான். ஓரளவு ஒளி பொருந்திய தேய்பிறை சப்தமி திதின்னு சொல்லக்கூடிய ஓரளவு ஒளி பொருந்திய சந்திரனாக தான் இருக்கிறாரு. இந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்போது சந்திரனுடைய தொழில்கள் வந்து ஓரளவு சுமார், அதாவது குறைஞ்ச அளவு சுபத்துவம் தான். பெரிய மில்லுக்கு ஓனரோ பெரிய காய்கறி கடைக்கு ஓனரோ அவர் ஆயிர முடியாது. என்ன காரணம்னா அங்கே வந்து பாவ கலப்புகள் வந்துடுச்சு. கேது இணைவு, செவ்வாய் பார்வை, சனி பார்வை, பாவ கலப்புகள் வந்துடுச்சு. சந்திரனுக்கு செவ்வாய் மட்டும் பார்த்தா சந்திரமங்கல யோகம் ஆயிரும், அதில் வந்து நெகட்டிவ் இல்லை. சனியும் சேர்த்து பார்க்கக்கூடாது. சனி செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துட்டாங்கன்னா முடிஞ்சுது. குருவோட இணைவு கொஞ்சம் காப்பாத்துது. அதே நேரத்தில் செவ்வாய் ரெண்டு டிகிரி, சனி பதினஞ்சு டிகிரி, குரு அஞ்சு டிகிரி, மூணு டிகிரிக்குள்ள செவ்வாய் பா செவ்வாயை பார்க்கறதுனால டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் சொல்லக்கூடிய மளிகை கடை வந்து நல்லா இருக்கும், இவருக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் நஷ்டமாக இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ராகு தசை நடந்திருக்குது. ராகு தசை சர வீட்டில் உட்காந்து நடந்திருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் பரிபூர்ண சுபத்துவம். குரு ஆறாம் இடத்துல உட்காந்து பன்னிரெண்டாம் இடத்தை தொடர்பு கொள்றாரு. பன்னிரெண்டாம் இடத்துக்கு எந்த விதமான பாவ தொடர்பும் இல்லை. இந்த மாதிரி இருந்தாலே பிறந்த ஊர்ல ஜொலிக்க முடியாது, பிறந்த ஊர்ல சாதிக்க முடியாத jathagam. சரராசியில உள்ள கிரகங்கள் தசை நடத்தும் போதோ ராகு கேதுகள் தசை நடத்தும் போதோ கொஞ்சம் நகர்ந்து போகணும், அப்பந்தான் சாதிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாவே நல்லா இல்லை, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே காலி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாரு. நான் வந்து சொன்ன அட்வைஸ் வந்து பிறந்த ஊரை விட்டு நகரங்க. இப்போ வந்து ராகு தசைலாம் முடிஞ்சு குரு தசை நடந்துட்டு இருக்கு. குரு திசையில சனி புத்திலையும் படாத பாடு பட்டிருப்பாரு. குரு ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு, சனி எட்டாம் இடத்துல பாவது பாவ அவருக்கு பிடிக்காத பகை வீட்டில் உட்காந்துருக்காரு. இந்த ஆறு எட்டு காம்பினேஷன் வரும்போதெல்லாம் கடுமையான விளைவுகளை கொடுக்க தான் செய்யும். இப்போ தான் சனி புத்தி முடிஞ்சு குரு திசையில புதன் புத்தி இப்போ தான் ஆரம்பிச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் ஆகுது. என்ன இருந்தாலும் இந்த jathagam வந்து உள்ளூர்ல வந்து ஜொலிக்காத jathagam. ஏன்னா குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்புல தான் நடத்துறாரு பார்த்து. அப்போ இவரை கண்டிப்பாக நகர்த்தும்.
ஆறாம் இடத்துல உட்காந்து அவர் பார்க்குற பார்வைகள் வந்து பத்து பனிரெண்டு ரெண்டு. இந்த குருவின் முக்கோணத்தில் ஆறு பத்து ரெண்டு இந்த முக்கோணம் வந்து தொழில் வருமானத்தை கொடுக்கக்கூடிய முக்கோணங்க. அதுதான் இப்போ தொடங்கி இருக்குது. நகரணுங்க, கண்டிப்பாக நகர்றது மூலியமாக தான் ஜொலிக்க முடியும். நீங்கள் பிறந்த ஊரை விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நகர்ந்து இதே மளிகை கடை இந்த வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பீங்கங்க. பிறந்த ஊரில் இன்னும் மேற்கொண்டு எப்படியாவது எந்திரிச்சிடலாமான்னு சொல்லி கடனை வாங்கி வாங்கி தொழிலில் போட்டுறாதீங்க. அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமாக பிறந்த ஊரில் ஜொலிக்க முடியாது. வெளியில் நகர்ந்து இந்த இதை பண்ணுங்க. குருவின் முக்கோணங்கள் ஆக்டிவேட்டில் இருக்கிறதுனால நல்லா வாணும். இதே நேரத்தில் சனியையும் நம்ம பார்க்கணும்ல, சனியும் பத்தாம் வீட்டையும் ரெண்டாம் வீட்டையும் பார்த்துடுறாரு. அப்போ வருமானத்தில் குறைவு இருக்கிறது. குரு மட்டும் பார்த்தா நல்ல யோகம், சனியும் சேர்ந்து பார்த்துட்டா அங்கே பாவ கலப்பு வந்துடுச்சுனாலே அங்கே வருமான குறைவு இருக்கிறது. தொழில் ஸ்தானத்தையும் பார்த்துடுறாரு, குடும்பஸ்தானம் தனஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த தனஸ்தானம் பணம் வர்ற வழியையும் அவர் பார்த்ததுனால லாபம் குறைவாக தான் இருக்கும். கடன் வந்து ஆறாம் பாவகம் செயல்பட போது அதிகப்படியான கடன்களை வந்து வாங்கி தலையில் ஏற்றிக்கிடாதீங்க. சிம்பிளாக ஒரு தொழிலை செய்யுங்க, அது மூலியமாக வருமானம், உழைப்பு அதிகமாக்குங்க, அது மூலியமாக வந்து நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய யோக jathagam தாங்க. எப்படி வந்து நகர்றது மூலியமாக தான் நம்ம ஜொலிக்க முடியும், உள்ளூரில் வந்து சாதிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த jathagam இந்த எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள்ல எட்டாம் இடம் பாவத்துவமாக இருந்தால் கூட பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால இந்த ஜாதகமும் ஒரு உதாரண ஜாதகமாக நான் எடுத்துகிட்டு வந்தேன். இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.